Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல இருக்கிற பூஜை பாத்திரங்களை எவ்வளவு ஈஸியா நம்மளால கிளீன் பண்ண முடியும்ன்றத தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதுக்கு நம்ம வீட்ல இருக்கிற ரெண்டே ரெண்டு பொருளே மட்டுமே போதுங்க. என்ன பொருள் தானே நினைக்கிறீங்க? ஒன்றும் இல்லைங்க, லெமனும் சபீனாவும் மட்டும்தாங்க. இங்க பாருங்க, 2 லெமனும் கொஞ்சம் சபீனாவும் மட்டும்தாங்க. இது இருந்தாலே போதுங்க, நம்ம விளக்குத்தட்டை எல்லாத்தையுமே பளிச்சுன்னு சூப்பரா கிளீன் பண்ணி எடுத்துடலாங்க. ஃபர்ஸ்ட் நான் லெமனை வச்சு எல்லா பாத்திரத்துலயும் தேய்ச்சி எடுத்துக்கிறேங்க. இங்க பாருங்க, ரொம்ப ஹெவியா தேய்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க லைட்டாவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி பிசு பிசுக்கா இருக்கிற இடத்துலலாம் நல்லா வச்சு தேய்ச்சிக்கோங்க. நான் நல்லா சாறை பிழிஞ்சு விட்டு நான் லைட்டா தேய்ச்சிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் நம்ம லெமனை தான் தேய்ச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரியே ரொம்ப பிசுக்கா இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் லெமனை பிழிஞ்சு பிழிஞ்சு தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு பிசுக்கா இருந்தாலும் ஈஸியாவே நம்ம கிளீன் பண்ணிடலாம். ரொம்ப வச்சு நம்ம தேய்க்கணுன்ற அவசியமே இருக்காதுங்க. ரொம்ப ஈஸியாவே தேய்ச்சி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் லெமன் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சபீனாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நான் லெமனு ஃபர்ஸ்ட் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சபீனா எடுத்திருக்கோம். இப்ப சபீனாவை தொட்டு அப்படியே விளக்குல தேய்ச்சி பாருங்க, உடனே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாங்க. விளக்கெல்லாம் பளிச்சுன்னு மாறிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு கஷ்டமே தெரியாதுங்க. இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, எப்பவுமே லெமன் வச்சு தேய்ச்சி நீங்க எடுத்தீங்கன்னா விளக்கு ரொம்ப பளிச்சுன்னே இருக்குங்க. எல்லா பூஜை பாத்திரத்தையும் இதே மாதிரி மெத்தட்ல நீங்க செஞ்சு பாருங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். இங்க பாருங்க, எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நம்ம எடுக்கும் போது எவ்வளவு கலர் டிஃப்ரென்ஸ் இப்ப தெரியுது பாருங்க. எவ்வளவு பிசுக்கா இருந்துச்சு எல்லாம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா பளிச்சுன்னு நம்ம தேய்ச்சி முடிச்சிட்டோம். இப்ப நம்ம இதை எடுத்துட்டு போயிட்டு நல்லா தண்ணி எல்லாம் போயிட்டு காயிற வரைக்கும் நம்ம வச்சிடலாங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுல நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்க. கலர் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு நல்லாவே. இங்க பாருங்க, எவ்வளவு பிசுக்கு இருந்தது இந்த தட்டுல நீங்க பார்த்துருப்பீங்க நான் ஃபர்ஸ்ட் காமிச்ச வீடியோல. இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்களும் லெமனும் சபீனா மட்டுமே போதுங்க. சபீனால லெமனை அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு அப்படியே எடுத்தும் தேய்க்கலாங்க. அதுவும் ரொம்ப பளிச்சுன்னு வந்துரும். இந்த மாதிரியும் நீங்க செஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு குங்குமஞ்சள் சும்மா வச்சு காட்டுறேன். இங்க பாருங்க, எவ்வளவு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க.
இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. உங்க விளக்கும் கூட இந்த மாதிரி ரொம்ப பளிச்சுன்னு ஆயிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. உங்க கமெண்ட் படிச்சுட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க என்கிட்ட சொல்லுங்க. Thank you.